தேர்தலை முழுமையாக களவாடுவது எப்படி? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல்கள் மக்களாட்சியில் மோசடி செய்வதற்கான ஒரு முழுமையான வரைபடமாக இருந்தது. இது எப்படி நடந்தது என்பதை எனது கட்டுரை படிப்படியாக காட்டுகிறது. தேர்தல் ஆணையத்தை நியமிப்பதற்கான குழுவை நியமித்தல் என்பது படி ஒன்று. பட்டியலில் போலி வாக்காளர்களை சேர்த்தல் படி இரண்டு. வாக்குப்பதிவு சதவிகிதத்தை உயர்த்துதல் படி மூன்று. பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டிய இடத்தில் போலி வாக்காளர்களை குறிவைத்தல் என்பது படி நான்கு. முழுமையாக ஆதாரங்களை மறைத்தல் அழித்தல் என்பது படி ஐந்து. மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா ஏன் இவ்வளவு தீவிரமாக இருந்தது என்பதை புரிந்து கொள்வது கடினம் அல்ல. ஆனால் மோசடி என்பது மேட்ச் பிக்சிங் போன்றது. ஏமாற்றுபவர்கள் விளையாட்டில் வெற்றி பெறலாம், ஆனால் தன்னாட்சி பெற்ற நிறுவனங்களை சேதப்படுத்தும் மற்றும் இறுதியில் பொதுமக்களின் நம்பிக்கையை அளிக்கும். சம்பந்தப்பட்ட அனைத்து இந்தியர்களும் ஆதாரங்களை காண வேண்டும். தாங்களாகவே அவர்கள் தீர்ப்பளிக்க வேண்டும். பதில்களை நீங்கள் கோருங்கள். ஏனெனில் மகாராஷ்டிராவின் மேட்ச் பிக்சிங் அடுத்து பீகாரில் வரும். பின்னர் பாரதிய ஜனதா எங்கு தோற்கிறதோ அங்கெல்லாம் வரும். மேட்ச் பிக்சிங் தேர்தல்கள் எந்த ஜனநாயகத்திற்கும் ஒரு விஷம் என தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி.